தூத்துக்குடி சென்றடைந்தார் பிரதமர் மோடி. பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. இந்நிலையில் குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டவிருக்கிறார். அதற்காக தற்போது மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக தூத்துக்குடி சென்றடைந்தார் பிரதமர் மோடி. மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக தூத்துக்குடியை சென்றடைந்தார் பிரதமர் மோடி. பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்திருக்கிறார். இந்நிலையில் குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். பாம்பனில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ரயில்வே தூக்கு பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.